அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறை சோலை சேனலில் அடுத்த காணொளியாக 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் பாடப்புத்தகத்தில் இடம்பெறும் அறிவை விரிவு செய் என்னும் பாடப்பகுதிக்குரிய வினா விடை தொகுப்பினை பற்றி பார்ப்போம். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் கவிதை நூலினை இயற்றியவர் மு. மேத்தா. இவர் எழுதிய இந்நூல் 2006ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி பரிசை பெற்றது. தமிழ் பழமொழிகள் என்னும் நூலினை இயற்றியவர் கி. வா. ஜெகநாதன். இருட்டு எனக்கு பிடிக்கும் என்னும் கட்டுரை தொகுப்பினை எழுதியவர் ச. தமிழ்ச்செல்வன். நட்புக் காலம் என்னும் கவிதை தொகுப்பினை எழுதியவர் கவிஞர் அறிவுமதி. திருக்குறள் கதைகள் என்னும் நூலினை இயற்றியவர் கிருபானந்த வாரியார். கையா உலகே ஒரு உயிர் என்னும் நூலினை எழுதியவர் ஜேம்ஸ் லவ்லாக். தமிழில் ச. சுரேஷ் அவர்கள் எழுதியுள்ளார். ஓய்ந்திருக்கலாகாது என்னும் நூலினை இயற்றியவர் அரசி ஆதிவள்ளியப்பன். முதல் ஆசிரியர் என்னும் நாவலை எழுதியவர் சிங்கிஸ் ஐத்மாத்தவ். இதனை தமிழில் மொழிபெயர்த்தவர் பு. சோமசுந்தரம். கல்வியல் நாடகம் என்னும் நூலினை இயற்றியவர் பிரளயன். மாலாலா கரும்பலகை யுத்தம் என்னும் நூலினை இயற்றியவர் ஆயிஷா ரா. நடராஜன். அக்கினிச் சிறகுகள் என்னும் நூலினை இயற்றியவர் அப்துல் கலாம். மின்மினி என்னும் நூலினை இயற்றியவர் நாஞ்சில் பி. டி. சாமி. மின்மினி 2 உலகத்தின் கதை என்னும் நூலினை இயற்றியவர் ஆயிஷா நடராஜன். ஏன் எதற்கு எப்படி என்னும் நூலினை இயற்றியவர் சுஜாதா. இந்நூல் கல்கண்டு இதழில் வெளிவந்த கட்டுரைகளின் தொகுப்பாகும்.
தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்னும் நூலினை இயற்றியவர் ஆ. தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்னும் நூலினை இயற்றியவர் மா. இராசமாணிக்கனார். தமிழ்ச் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்னும் நூலினை இயற்றியவர் க. ரத்னம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்னும் நூலினை இயற்றியவர் க. ராஜன். தமிழர் சால்பு என்னும் நூலினை இயற்றியவர் சு. வித்யானந்தன். அழகின் சிரிப்பு என்னும் நூலினை இயற்றியவர் பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் என்னும் நூலினை இயற்றியவர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் என்னும் நூலினை இயற்றியவர் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் என்னும் நூலினை இயற்றியவர் வே. இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் என்னும் நூலினை இயற்றியவர் மா. கிருஷ்ணன். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல். மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்னும் நூலினை இயற்றியவர் மணவை முஸ்தபா. தமிழ் நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்னும் நூலினை இயற்றியவர் என். சொக்கன். என் கதை என்னும் நூலினை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். வேருக்கு நீர் என்னும் நூலினை இயற்றியவர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் என்னும் நூலினை இயற்றியவர் நா. முத்துசாமி. தக்கையின் மீது நான்கு கண்கள் என்னும் நூலினை இயற்றியவர் ச. கந்தசாமி. திருக்குறள் கலைஞர் உரை என்னும் நூலினை இயற்றியவர் கலைஞர் மு. கருணாநிதி. சிறந்த சிறுகதைகள் 13 என்னும் நூலினை இயற்றியவர் தமிழில் வல்லிக்கண்ணன். குட்டி இளவரசன் என்னும் நூலினை இயற்றியவர் தமிழில் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி என்னும் நூலினை இயற்றியவர் தமிழில் எம். பி. அகிலா.
திருக்குறள் தெளிவுரை என்னும் நூலினை இயற்றியவர் வ. உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடிக் கதைகள் என்னும் நூலினை இயற்றியவர் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை என்னும் நூலினை இயற்றியவர் மருத்துவர் கு. சிவராமன். குயில் பாட்டு என்னும் நூலினை இயற்றியவர் பாரதியார். அதோ அந்தப் பறவை போல என்னும் நூலினை இயற்றியவர் ச. முகமது அலி. உலகின் மிகச் சிறிய தவளை என்னும் நூலினை இயற்றியவர் எஸ். ராமகிருஷ்ணன். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்னும் நூலினை இயற்றியவர் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்னும் நூலினை இயற்றியவர் மா. நன்னன். பச்சை நிழல் என்னும் நூலினை இயற்றியவர் உதயசங்கர். ஜீவா வாழ்க்கை வரலாறு என்னும் நூலினை இயற்றியவர் கே. பாலதண்டாயுதம். சொல்லாக்கம் அமைப்பும் ஆய்வும் என்னும் நூலினை இயற்றியவர் இலக்குவனார் மறைமலை. மறைக்கப்பட்ட இந்தியா என்னும் நூலினை இயற்றியவர் எஸ். ராமகிருஷ்ணன். நான் வித்யா என்னும் நூலினை இயற்றியவர் லிவிங் ஸ்மைல் வித்யா. என் சரித்திரம் என்னும் நூலினை இயற்றியவர் உ. வே. சாமிநாதன். செம்மண் மடல்கள் என்னும் நூலினை இயற்றியவர் ரா. மீனாட்சி. ஜெயகாந்தன் சிறுகதைகள் தொகுதி 1, 2 எழுதியவர் ஜெயகாந்தன். ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை என்னும் நூலினை இயற்றியவர் ஆர். பாலகிருஷ்ணன். காவடி சிந்து என்னும் நூலினை இயற்றியவர் அண்ணாமலையார். வாடிவாசல் என்னும் நூலினை இயற்றியவர் சி. சு. செல்லப்பா. எழுத்து இதழ் தொகுப்பு என்னும் நூலினை இயற்றியவர் தொகுப்பாசிரியர் கி. ஆ. சச்சிதானந்தன். இயற்கை வேளாண்மை என்னும் நூலினை இயற்றியவர் கோ. நம்மாழ்வார். பனைமரமே பனைமரமே என்னும் நூலினை இயற்றியவர் ஆ. சிவசுப்பிரமணியன். யானைகள் அழியும் பேருயிர் என்னும் நூலினை எழுதியவர் ச. முகமது அலி, க. யோகானந்த்.
நல்ல தமிழ் எழுத வேண்டுமா என்னும் நூலினை இயற்றியவர் ஆ. கி. பரமானந்தனார். நவீன கலையின் புதிய எல்லைகள் என்னும் நூலினை இயற்றியவர் இந்திரன். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்னும் நூலினை இயற்றியவர் இன்குலாப். உயிர்த்தெழும் காலத்துக்காக என்னும் நூலினை இயற்றியவர் சு. வில்வரத்தினம். இயேசு காவியம் என்னும் நூலினை இயற்றியவர் கண்ணதாசன். ஏழாவது அறிவு என்னும் நூலினை இயற்றியவர் வே. இறையன்பு. நீர்க்குமிழி என்னும் நூலினை இயற்றியவர் கே. பாலச்சந்தர். முள்ளும் மலரும் என்னும் நூலினை இயற்றியவர் உமா சந்திரன். உலகத் திரைப்பட வரலாறு 1, 2, 3 எழுதியவர் அஜயன் பாலா. பேசும் படம் உலக சினிமா 1, 2 எழுதியவர் செழியன். இராமலிங்க அடிகள் வரலாறு என்னும் நூலினை இயற்றியவர் ஊரன் அடிகள். பாரதி கட்டுரைகள், பாரதி கதைகள், தமிழர் வளர்த்த அழகுக் கலைகள், மறைந்து போன தமிழ் நூல்கள் ஆகியவற்றை எழுதியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. எனது சுயசரிதை என்னும் நூலினை இயற்றியவர் சிவாஜி கணேசன். காப்பியத் தமிழ் என்னும் நூலினை இயற்றியவர் ரா. காசிராசன். சினிமா ரசனை என்னும் நூலினை இயற்றியவர் அம்சன் குமார். வெயிலும் நிழலும் என்னும் நூலினை இயற்றியவர் பிரமிள். மெய்ப்பாடு என்னும் நூலினை இயற்றியவர் தமிழன்னர். வேர்களின் பேச்சு என்னும் நூலினை இயற்றியவர் தோப்பில் முகமது மீரான். கவி பாடலாம் என்னும் நூலினை இயற்றியவர் கி. வா. ஜகந்நாதன். படைப்புக் கலை என்னும் நூலினை இயற்றியவர் மு. சுதந்திரமுத்து. கவிஞராக என்னும் நூலினை இயற்றியவர் ஆ. கி. பரந்தாமனார். வயிறுகள் என்னும் சிறுகதைத் தொகுப்பினை எழுதியவர் பூமணி. கம்பர் யார் என்னும் நூலினை இயற்றியவர் வ. சுப. மாணிக்கம். சக்கரவர்த்தித் திருமகன் என்னும் நூலினை இயற்றியவர் ராஜாஜி.
சுற்றுச்சூழல் கல்வி என்னும் நூலினை இயற்றியவர் ப. ரவி. கருப்பு மலர்கள் என்னும் நூலினை இயற்றியவர் ந. காமராசன். வானம் வசப்படும் என்னும் நூலினை இயற்றியவர் பிரபஞ்சன். ஒரு பார்வையில் சென்னை நகரம் என்னும் நூலினை இயற்றியவர் அசோகமித்திரன். தமிழ்நடைக் கையேடு என்னும் நூலினை இயற்றியவர் மொழி வெளியீடு. சென்னப்பட்டணம் என்னும் நூலினை இயற்றியவர் ராமச்சந்திர வைத்தியநாத். பாரதியின் கடிதங்கள் என்னும் நூலினை இயற்றியவர் ரா. ஆ. பத்மநாபன். இலக்கண உலகில் புதிய பார்வை என்னும் நூலினை இயற்றியவர் டாக்டர் பொற்கோ. சுவரொட்டிகள் என்னும் நூலினை இயற்றியவர் ந. முத்துசாமி. நெல்லூர் அரிசி என்னும் நூலினை இயற்றியவர் அகிலன்.